வணக்கம். பிரம்மதேவன் திருமுடியை காண அன்னமாக பறந்தும், திருமால் திருவடியை காண பன்றி ரூபத்தில் பூமியை தோண்டியும் சென்றபோது சிவன் தானே முதன்மையானவன் என்று உணர்த்தும் முகமாக திருவண்ணாமலையில் ஜோதி பிழம்பாக நின்று காட்சி தந்த திருநாள்தான் இந்த கார்த்திகை திருநாள். அதனை நாம் நினைவு கூறும் பொருட்டுதான் எல்லா சிவன் கோவில்களிலும் சொக்கப்பனை கொளுத்தி மகிழ்கின்றோம். அண்ணாமலையாருக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா. அனைவருக்கும் இல்லத்திலும் உள்ளத்திலும் ஒளி கிடைக்க இறைவன் அருள் கிட்டட்டும். திருச்சிற்றம்பலம்.